நம்ம வந்து நம்ம வயலுக்கு வந்து இன்றைக்கி உரம் போடுறோம். நேற்று களை எடுத்தோம், இன்றைக்கி வந்து உரம் போட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம என்ன உரம் பயன்படுத்துகிறோம்னாக்கா, இந்த பாருங்கள், இந்த உரம் தான் ஸ்டார் கலப்புரம்னு போட்டு என் வந்து பதினஞ்சு, பி பொட்டாசு, கே கால்சியம்னு நினைக்கிறேன். இந்த உரம் தான் போடுறோம். இந்த உர கம்பெனியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது, பார்த்துட்டிங்களா? இந்த எங்கள் அப்பா உரம் போட்டுட்ருக்காரு இந்த உரத்தை. இதில் என்ன குறைனாக்கா, பார்த்தீங்களா யூரியா எவ்வளோ பெரிய கட்டி இருக்குதுன்ட்டு. இது மாதிரி இது ஒரு கட்டி இல்லை, இது மாதிரி நிறையாவே இருக்குது. இந்த மாதிரி நிறையா கட்டிகள் வந்து வந்துருச்சு யூரியாவில். ஏன் இந்த கட்டியை நீங்கள் வந்து சரியான முறையில் உடச்சிட்டு பேக் பண்ணியிருக்கலாம் இந்த சாக்கில். இந்த கம்பெனிக்காரங்களுக்கு வந்து தெரிகிற வரைக்கும் இதை மட்டும் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா நம்ம இப்படி கட்டிகளை வந்து நம்ம கலக்க வேணாங்கிறதுக்காக தான் கலப்புறமே எடுக்கிறோம். இது போன்ற கட்டிகளை வந்தால் எப்படி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறது?